திருச்செந்தூர் முருகன் கோயில் முன்பு நடனமாடி வீடியோ வெளியிட்ட இன்ஸ்டாவில் பிரபலமாக உள்ள பெண் மன்னிப்பு கேட்டுள்ள நிலையில் அது குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து வழிபட்டு செல்கின்றனர். முருகக் கடவுளின் முக்கிய ஸ்தலமாகவும் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூர் கோவில் திகழ்கிறது. இந்த நிலையில் இந்த கோவிலின் முக்கிய பகுதிகளான கிரிப்பிரகாரம், கடற்கரை ஆகிய பகுதிகளில் இன்ஸ்டாவில் பிரபலமாக இருக்கும் சுபிக்ஷா என்ற பெண் சினிமா பாடலுக்கு நடனமாடியது கடும் விமர்சனத்துக்குள்ளானது. தூத்துக்குடி மாவட்டம் பெரியதாலை கிராமத்தை சேர்ந்த சுபிக்ஷா என்ற பெண் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பிரபலமானவராக அறியப்படுகிறார். மீனவ பொண்ணு என்ற பெயரில் கடலில் மீன்பிடிக்க செல்வது, மீன்களின் வகைகளை பற்றி கூறுவது தொடர்பான வீடியோக்களை அடிக்கடி பதிவிட்டு பிரபலமடைந்தார். இவர் கோவில் வளாகம் முன் சினிமா பாடலுக்கு நடனமாடி ரீல்ஸ் வீடியோ வெளியிட்டது சர்ச்சையானது. பக்தர்களுக்கு சுபிக்ஷா இடையூறு செய்ததாக அவர் மீது காவல் நிலையங்களில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் சர்ச்சையான வீடியோவை தனது இன்ஸ்டா பக்கத்திலிருந்து நீக்கிய சுபிக்ஷா, தான் பக்தர்களுக்கு எந்த இடையூறும் செய்யவில்லை என்றும் தனது வீடியோவால் யாரேனும் வருத்தப்பட்டிருந்தால் அதற்கு தான் மன்னிப்பு கேட்பதாக கூறி வீடியோ வெளியிட்டிருக்கிறார்.
மக்களே, நம்ம பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல முருகன் கோவில்ல ஒரு திருச்செந்தூர் முருகான்னு சொல்லி ஒரு டான்ஸ் ஒன்று வீடியோ ஒன்று பண்ணியிருந்தோம். பக்தர்களை வந்து இடையூறு பண்றோம் அப்படின்னு சொல்லி. நான் அப்படி பக்தர்களை இடையூறு பண்ணணும்னு நினைச்சதும் கிடையாது, அப்படி நான் பண்ணவும் இல்லை. பட் அப்படி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. அப்படி நான் வந்து அவங்களுக்கு நான் வீடியோ போட்டது அவங்களுக்கு ஹர்ட் ஆயிருந்துச்சு, பக்தர்கள் யாருக்காவது வந்து வருத்தமா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் பவானி மற்றும் ஆறுமுக நயினார்.
நான் வீடியோ போட்டது அவங்களுக்கு ஹர்ட் ஆயிருந்துச்சு, பக்தர்கள் யாருக்காவது வந்து வருத்தமா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.